வாஷ் பண்ணிடலாம். முடிச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிடுறேன். இந்த கட்டை வேணும்ல, வதக்கியாச்சு. வழவழப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சு, தனித்தனியாக இருக்கு இல்லையா? ஓட்டை இல்லாத கீரை, இவ்வளோ கீரை தான் வந்துச்சு. இப்போ வதக்குனா பாரு, எல்லாமே நம்மளும் செஞ்சிருவோம்.
ஐயோ வேணாப்பா, நமக்கு எதுக்கு சைவ மீன் குழம்புலாம் நமக்கு வேணாப்பா.
சோப்பி சாப்பிடாது. ஏ மசாலா உதிராமல் எடுத்துருக்கோம், வச்சுருக்கோம், வறுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இதுவும் ஊற்றிக்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு. வணக்கம் மக்களே. ஆ சரி, இன்றைக்கி அம்மா என்னெல்லாம் சமைக்க போகிறேன்னு உங்களுக்கு வீடியோ எடுத்து வர்றேன்.
வணக்கம். ஓகே.
என்ன பண்ணுன்னா, இன்றைக்கி கீரை வாங்கினேன். ஒரு அம்மா கொண்டு வருவாங்க வழியில், எல்லாமே வெளியே கொண்டு வருவாங்கல்ல நிறையா எதையாவது ஒன்று. அதனால் இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை கொண்டு வந்தாங்க. இந்த ஒரு இது வந்து ஒரு கட்டு இருபது ரூபா.
ம்.
பரவாயில்லையா? பிரித்து பார்த்தா தான் தெரியும், டைட்டாக இருக்குது. பிரித்து இப்படி வச்சோன்னா பிளேட்டில் நல்லா இருக்குது கீரையில், செம்ம அழகாக இருக்குது. அவங்க வீட்டில் தோட்டத்தில் விளைஞ்சது இந்த கீரை. அதனால் கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதோட வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன். புடலங்காய் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன் அம்மா. ரெடியாக ரெடியாக இருக்கா? இப்போ வெண்டைக்காய் வந்து நம்ம புளிக்குழம்பு வைக்கலாம்.
சூப்பர்.
இதுக்கு இதெல்லாம், அது வாழைக்காய் வந்து வறுக்கிறதுக்கு, இது பொரியலுக்கு
ம். வாழைக்காய் வறுவல் நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
கேட்குறாங்கள, நம்ம எடுத்துடலாம்.
ஆ.
அதே மாதிரி கீரையும் பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் பண்ணிக்கினா தான் நல்லாயிருக்கும்.
ம்.
மீன் குழம்போட தானே கீரை சாப்பிட வேணாம் நீங்கள், அதனால் நம்ம வந்து காரக்குழம்போட சாப்பிட்டுக்கலாம்.
காரக்குழம்போட சாப்பிட்டுக்கலாம்.
அதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன் இப்போ அம்மா. சரி, எல்லாம் ரெடி பண்ணி கீரைலாம் கிள்ளி வச்சுட்டு சமைக்கும்போது வா சோப்பி. அப்படி சோப்பி வரலன்னா நானே எடுத்துக்கிறேன், என்ன சமைக்கிறேன்னு எடுத்து காட்டிடுறேன். எப்படின்னா எப்படின்னா கஷ்டப்பட்டு எடுத்துடுறேன்.
ஆ சரி.
சரியா? சரி, கீழே கீரையெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். செம்ம அழகாக இருக்குது, நல்லா இருக்குது கீரை, சூப்பராக இருக்குது. நிறையாவும் இருக்குது இருபது ரூபாய்க்கு.
ம்.
ம்
கீரைலாம் க்ளீன் பண்ணிட்டு அம்மா வந்து இப்போ பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க.
வாஷ் பண்ணிடலாம். முடிச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிடுறேன். இந்த கட்டை வேணும்ல காய் வெட்டுறதுக்கு, இது வந்து அப்பப்போ கழுவிக்கணும்.
ம்.
ஏன் அப்படின்னா தூசிலாம் படியும் கண்டிப்பாக, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் தூசி இருக்கும்ல, அதனால் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன் அம்மா. பாத்திரம்லாம் கழுவிட்டேன். வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
வெண்டைக்காய் என்ன சேர்க்குறீங்க குழம்புல?
ம் வெண்டைக்காவை காரக்குழம்பு வைக்கலாம், புளிக்குழம்பு.
சூப் சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
நான் தான் வெண்டைக்காய் நிறையா சாப்பிட முடியாது, கோல்டாயிரும். ஒன்று ரெண்டுன்னு தேடி தேடி சாப்பிடுவேன்.
ஆ அவ்வளோதான், வேறு என்ன பண்ணுறது? ஆ இப்போது வெண்டைக்காவை கட் பண்ணிடுவோம். ஒரு மூணு மூணாக வச்சு ஒரே மாதிரி வச்சு மண்டையை கட் பண்ணி இதில் விளையாடலாம்ல.
ம்.
இவ்வளோ பெருசு போட்டுருவோம் குழம்புக்கு.
நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ அதை வெண்டைக்காவை வெறும் கடாயில் வதக்குனா தான் நல்லா அந்த இதெல்லாம் பிசு பிசுப்பு இதெல்லாம் போய் நமக்கு குழம்பு நல்லா வரும், கொல கொழப்பு இல்லாமல். நல்லா வதக்கியாச்சு, வழவழப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சு. தனித்தனியாக இருக்கு இல்லையா வெண்டைக்காய். இப்போ இதை தனியாக ஓரமாக வச்சுக்கிடலாம். குழம்புக்கு ரெடி பண்ணலாம்.
குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஐ குழம்பு இல்லை, நான் புடலங்காய் பொரியலை பண்ணிடுறேன் முதல்ல.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் சொல்கிறது இல்லையா முன்னாடியே? பத்தியா புடலங்கெல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் கட் பண்ணிட்டேன். புடலங்காய் பொரியல் முடிச்சுட்டு இந்த பக்கம் கீரை பொரியல் அதையும் ரெடி பண்ணிட்டேன்.
ம், இதை வதக்கியா வச்சிருக்கீங்க?
ஆமாம், அதை வதக்கி எடுத்து வச்சுட்டேம்மா.
சரி, ஓகே.
அம்மா சூப்பர் மார்க்கெட் நேற்று போனல, அங்கே இந்த பாக்ஸ் இருந்துச்சு, எனக்கு பிடிச்ச மாதிரி அதை வாங்கிட்டேன்.
ம் ஆ ம்
வாங்கி எல்லாம் கொட்டி வச்சுட்டேன். இது வந்து சின்னதாக அடக்கமாக, கைக்கு அடக்கமாக அழகாக இருக்குது.
அழகாக இருக்கு.
இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அந்த மூடி தான் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக மூடி ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறணும், கொட்டிடாமல்.
ஆ
ஆனால் இதை இப்படியே நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, ஒரு சில நேரம் வெளியே வைக்கும்போது மழை சீசனில் பூசணம் பூக்குற மாதிரி ஆகுது இந்த சீரகம் சோம்பு அதெல்லாம்.
ஆ ம் ம்
அப்படியே நமக்கு நம்மனா ஏசியாக போட்டு வச்சுருக்கோம் வீடு ஃபுல்லாக, ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சு வச்சு எடுத்துக்கிறலாம் அப்படின்னு சின்னதாக.
ம் ஓகே.
அவ்வளோ பெருசாக கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது சில்வரில் இருக்கிறத.
ம்
இது பரவாயில்ல, அதனால் இது வாங்கிட்டு வந்திருக்கேன். அழகாக இருக்கா?
நல்லாயிருக்கு.
புடலங்காய்க்கு கடுகு போட்டுக்கிறலாம். கடுகு பொரியுது. அப்படியே கொஞ்சோண்டு உளுந்த பருப்பு, பச்சை மிளகாயும் சேர்த்துட்றேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு. நான் எல்லாம் வெட்டிட்டேன், மொத்தமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் எல்லாத்துக்கும் சேர்த்தாப்புல. அதை அப்படியே போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம புடலங்காயை சேர்த்துடலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். அதோடு அப்படியே நம்ம வந்து கழுவி க்ளீன் வச்சு வச்சுருக்கிற புடலங்காயை சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சள் தூள் தூவிக்கிறலாம் நம்ம. இது வந்து அம்மா எப்படி செய்வானோ அது மாதிரி செய்கிறேன். ஒரு சிலர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்கள்ல, எல்லாரும் மாதிரி அவங்கள மாதிரியே நம்ம செய்யணும்னு செய்யக்கூடாது.
ம்
நமக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கிறணும். இந்த வீட்டில் வந்து கொஞ்சம் காரம் தேவைப்படாது, அதனால காரம் கம்மியாக ஒரே ஒரு மிளகா போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா கூட வேணா போட்டுக்கலாம். அதில் நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு கூட செஞ்சுக்கிறங்க, முட்டை போட்டு செஞ்சுக்கிறங்க, எல்லாமே போட்டு செய்யலாம் பிடிச்ச மாதிரி. தேங்காய் திருவி போட்டு செய்யலாம். இந்த வீட்டில் தேங்காய் திருவி போட்டாலும் பிடிக்காது, நாங்கள் முட்டை போடுவோம். வேணா போட்டுக்கலாம். என்ன லாஸ்ட்டில் எப்படி ம தோணுதோ அப்போ.
ம்
சரி, மஞ்சத்தூளை சேர்த்துட்டு அப்படியே கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிடலாம்.
உப்பு ரொம்ப போட்டுறாமல், ஏன்னா நான் இங்கே உப்பு வந்து அம்மா கம்மியாக தான் சேர்த்து சாப்பிட்றது, அதனால் கம்மி தான் கையில் வருது. சோஃபி அப்பப்போ சொல்லுது உப்பு கம்மியாயிருதுமா கம்மியாயிருதுமானா, கம்மியாக சாப்பிட்றது தான் நல்லது இல்லை, அதனால் நம்ம கம்மியாகவே சேர்த்து சாப்பிடுவோம். அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம மூடி போட்டு வேக விடலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மிலே வேக வைக்கணும். இந்த காயை நல்லா வேக விட்டுறலாம். நம்ம வந்து கீரை பொரியல் பண்ணிடலாம். லைட்டாக தண்ணி தெளித்து அப்படியே வந்து கொஞ்ச நேரம், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, அப்புறம் தண்ணி விட்டுரும். இப்படி தெளித்து வேக விட்டுறலாம். சிம்மில் தான் வேகணும், நல்லாயிருக்கும். கீரை பொரியலுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். கடாய் காஞ்சிருச்சு. கீரை கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால் கொஞ்சமாகவே எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் சோம்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம் சேர்த்துடலாம். சின்னதாக ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். கீரை வந்து நல்லா ஆயும்போது பார்த்தா ஒரே பூச்சி, பெரிய கட்டாக காட்டினாங்களா, ஒரே பூச்சி மொத்தமாக எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு கீரை க்ளீன் பண்ணேன்.
ம்.
அப்புறம் இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம்.
ஓட்டை ஓட்டையாக இருந்துச்சு நிறைய கீரை. அதை அதில் கண்டுபிடிச்சி எடுத்துருக்கேன் அந்த கீரையை. ஓட்டை இல்லாத கீரை இவ்வளோ கீரை தான் வந்துச்சு. இப்போ வதக்குனா பாரு எவ்வளோ போடுறேன், எவ்வளோ வருதுன்னு பாரு, அதை விட குறைஞ்சி போயிடும். இதுவுக்கும் கண்ணாடி பதமாக இருந்தால் தான் நல்லது கீரைக்கும். இது அப்படியே ஒரு கிளறு கிளறிட்டு எல்லாம் அமுங்கட்டும்.
புடலங்காய் வெந்துருச்சு. அவ்வளோதானே, முடிஞ்சிருச்சா?
பரவாயில்ல, இந்த கரண்டி இந்த கரண்டி யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான். தேங்காய் திருவல் வேணா தேங்காய் திருவல், முட்டை வேணா முட்டை, இல்லைன்னா ஒன்றுமே.
எதை வேணாலும் போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டாச்சுல?
ஆ அதெல்லாம் போட்டேன்.
ஓகே.
முட்டை எதுவுமே வேணான்னாலும் இப்படியே சாப்பிடலாம், நல்லது தான், ரொம்ப நல்லது.
ம். ம்.
வாழைக்காய் வறுவலுக்கு வாழைக்காயை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். சீச்சி நம்ம வந்து இப்படியே சீச்சிடலாம் கத்தியாலேயே. ஆ வாழைக்காயை இப்படி கிராஸாக முடிஞ்ச அளவுக்கு அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக மீன் ரவுண்டு மாதிரி வரும்ல, வயிறு பக்கம், மீனோட வயிறு பக்கம் எடுக்கணும்.
ம். இந்த சைவ மீன் குழம்புன்னு இந்த வாழைக்காயில தான் செய்கிறாங்க.
ஆ செஞ்சிடலாமே, நம்மளும் செஞ்சிருவோம்.
ஐயோ வேணாப்பா, நமக்கு எதுக்கு சைவ மீன் குழம்புலாம் நமக்கு வேணாப்பா.
சோப்பி சாப்பிடாது, செட்டே ஆகாதுல்ல, அதெல்லாம் செட்டே ஆகாது. இது ரொம்ப கருப்பாக இருக்குது, இதை எடுத்துடலாம்.
அவ்வளோதான், வாழைக்காய் கட்டிங் ஓவர்.
அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம மசாலா போடணும் வறுவலுக்கு. இப்போ மசாலா சேர்த்துடலாம். எவ்வளோ கீரை போட்டோம், எவ்வளோ அப்படியே குறைஞ்சி போச்சு பார்த்தியா? அவ்வளோதான். இனிமேல் இதை அப்படியே வேக விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிட வேண்டியதுதான். கீரை முடிஞ்சிருச்சு. கீரை வேலையும் இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வெந்துச்சுன்னா சரியாக முடிஞ்சு போயிடும் கீரை.
கீரை பொரியலுக்கு மட்டும் நம்ம வந்து கீரையெல்லாம் வெந்து கொஞ்சம் நசுங்கின பிறகு அமுங்கின பிறகு தான் உப்பு சேர்க்கணும். இல்லைன்னா முதல்ல போட்டோம்னா நிறையா இருக்கே நிறையா போட்டுருவோம் மறந்துட்டு. அதனால் இப்படி அம் முடிஞ்ச பிறகு அமுங்கி முடித்த பிறகு போட்டோம்னா கரெக்டான அளவு கீ உப்பு போட்டுக்கிடலாம். அதே மூடியை போட்டேன், அப்படியே போட்டு வேக விட்டுறலாம். இப்போ வாழைக்காய்க்கு கொஞ்சமாக மசாலா சேர்த்துடலாம். என்னென்ன சேர்க்குறோன்னு பாருங்கள். மஞ்சள் தூள் கொஞ்சம், குழம்பு மிளகாத்தூள், அதே மாதிரி காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து கலருக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கிடலாம். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துடலாம். ஏன்னா அது வாழைக்காயில, அதுவும் சேர்த்து பரட்டினா நல்லது, உடம்புக்கு நல்லது. கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் தான் வாழைக்காய், ஒரே ஒரு வாழைக்காய் தான் நம்ம. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். எல்லாத்துலேயும் சாடுற மாதிரி பிசைஞ்சு எடுத்துடலாம். கீரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எவ்வளோண்டு ஆயிடுச்சு, ரெண்டு கரண்டி தான் இருக்குது. கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்படியே நம்ம வச்சு சாப்பிட்ற வேண்டியதுதான். நான் வந்து தேங்காய்லாம் போட மாட்டேன். இப்போ அம்மா வந்து இதுலேயே வாழைக்காயை வறுத்துட்டு அப்படியே குழம்பு வச்சுருவேன் இந்த எண்ணெயிலேயே.
மிச்சம் இருக்கிற எண்ணெயில.
ஆமாம், ஏன் எண்ணெயை வேஸ்ட் ஆக்கணும்? உடனே குழம்பு வச்சிடலாம். எல்லாத்தையுமே இதில் போட்டு வறுத்து எடுத்துடலாம். எப்படி மீன் மாதிரி போடுறேன்னா ரவுண்டா, அவ்வளோதான்.
ம். சம்டைம்ஸ் கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்காங்க, என்ன மீன்மா இது?
ம்
நான் இல்ல இல்ல என்னது இது வாழைக்காயா, நாங்க மீனுன்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்லி.
ஆ அவ்வளோதான், அப்படியே வேகட்டும்.
ம்.
வாழைக்காய் வறுவல் முடிஞ்சிருச்சு, நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். அப்படியே எடுத்து ஒரு அப்படியே மசாலா உதிராமல் எடுத்துருக்கோம், வச்சுருக்கோம், வறுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இப்படி வறுத்தா தான் அது நல்லா வரும். நான் போட்ட மாதிரி மசாலா போடுங்க. வறுவல் முடிஞ்சிருச்சு, குழம்பு வச்சிடலாம்.
நல்லா மொறு மொறுன்னு சூப்பரா இருக்கு. சூடா சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். இப்போ சாப்பிட்ரு.
எண்ணெயா?
ஆமாம், அது கொஞ்சம் தான் பார்க்குது பாரு, இப்படி பாரு எவ்வளோண்டு என்ன கொஞ்சம் தான்ப்பா, இப்படி அகலமாக தெரியுது.
ம். சரி, குழம்பு. இது குழம்பு வைக்க
ஆமாம், எண்ணெய் காஞ்சி தானே இருக்குது, அதனால் க வெந்தயம் போட்டுக்கிறலாம். கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, அப்படியே பூண்டும் சின்ன வெங்காயமும் உரிச்சு வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துடலாம்.
இது ரெண்டு தான் மெயின் இன்க்ரீடியன்ட்ல.
ஆமாம், அது நல்லாயிருக்கும். பூண்டு சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். அதோட சின்ன வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதுவும் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் ஊற்றிக்கலாம்.
எத்தனை தக்காளி? ரெண்டா?
சும்மா ஒரு ரெண்டு தக்காளி அவ்வளோதான். நம்ம குழம்பு வந்து கொஞ்சமாக தான் வைப்போம். நம்ம எவ்வளோ வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி புளியும் ஊற்றுவோம்ல, அதனால் கம்மியாகவே ரெண்டு தக்காளி போதும் சின்னதாக. குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஒன்று ஒன்றரை போதும். அப்புறம் கலருக்கு வந்து ஒரு காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கிடலாம். உப்பு போட்டு அம்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
அவ்வளோதான். ஆ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை இதோட சேர்த்துடலாம். இப்போது இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போது எண்ணெயோடு நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா நல்லா அப்படியே அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். இது இந்த மசாலாவோடு சேர்ந்து எண்ணெயில் வதங்கினா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். வந்து புளி கரைச்சி வச்சுருக்குறோம், அதை சேர்த்து ஊற்றிடலாம். புளி கருப்பு புளி போல், அதான் கருப்பாக இருக்குது. கரைச்ச உடனே நல்லா அப்படியே க எல்லாத்தையும் கலந்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். கொஞ்சம் நல்லா வெந்துடும் வெண்டைக்காயும். அவ்வளோதான், வெண்டைக்காய் குழம்பு முடிஞ்சு போச்சு. நம்ம அப்படியே மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். குழம்பு முடிஞ்சிடுச்சுப்பா. வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக முடிஞ்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி நான் ஏற்கனவே கொஞ்சம் போட்டேன், இன்னும் கொஞ்சம் போட்டோம்னா சும்மா செம்மையாக இருக்கும். ஆஃப் பண்ணிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான புளிக்குழம்பு ரெடி. அம்மா சமையல்லாம் முடிச்சுட்டு ரெடியாகி குளிச்சு கிழிச்சு ரெடியாகி வந்துட்டேன். இன்றைக்கி லஞ்சுக்கு என்னான்ட்டு பார்த்துருவோம்.
ம்
ம் குழம்பு வச்சாச்சு, புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு எல்லாம் வச்சு முடிச்சாச்சு. அதே மாதிரி புடலங்காய் பொரியல், இது வாழைக்காய் வறுவல், கீரை பொரியல், ரசம் எல்லாம் வச்சாச்சு.
புடலங்காய் பொரியல் பிளேட்டில் போட்டாச்சு. டேஸ்ட்டு பாருங்கம்மா.
ஆ பார்க்குறேன்ப்பா, சூடாக இருக்குப்பா. ஃபுல்லாக வெஜிடேரியன் சமையல் சமையல் அதனால் நல்லா சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்காக வெரைட்டியாக வச்சுட்டோம் பார்த்தியா, சூப்பராக இருக்குல்ல.
ம்
டேஸ்ட் பார்த்துருவோமா?
இப்போ என்னது வெண்டைக்காய் புளிக்குழம்பு.
நார்மலாக புளி ஊற்றி, ரொம்ப புளிக்காமையும் ரொம்ப புளிப்பே இல்லாமையும் அப்படி இல்லாமல் கரெக்டான புளிப்பில் சூப்பராக இருக்குது குழம்பு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
ஓகே,
இந்த நான் வெஜிடேரியன் செஞ்சால் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்ணும். ஒரே ஒரு காய் வச்சு சாப்பிட்டா பத்தாது,
வகை வகையா. <laughs>
இறங்காது உள்ளே. சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
ஓகே, பாய்.
ம், பாய்.